அவங்க தங்கச்சிய பன்னீர்லயே குளிப்பாட்டி வளர்த்துட்டாங்களா, அது முகத்துல கண்ணீரை பார்க்க கூடாது பாருங்க, அதுக்காகத்தான்.
அப்புறம் என்னங்க, பேச வேண்டியதெல்லாம் பேசலாங்களா? என்னங்க
பேசுங்க, கொஞ்சம் சத்தம் போடாம பேசுங்க.
அடேங்க அப்பா,
அதாவது பொண்ணுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு கேக்குறாரு.
கல்யாணம் தான்
செய்யறது என்னங்க, எல்லாமே எங்க தங்கச்சிக்கு தான்.
இப்படி சொன்னா எப்படிங்க? இவ்வளவு செய்யறேன் அவ்வளவு செய்யறேன்னு சொல்லுங்க, அதை பேசத்தானே எல்லாரும் உட்கார்ந்திருக்கோம்.
இந்த பாருங்க, அப்பா அம்மா இல்லாத பொண்ணு, ரொம்ப பாசத்தோட வளர்த்துட்டோம். பாசத்துக்கெல்லாம் அளவு கிடையாதுங்க, எல்லாமே எங்க தங்கச்சிக்கு தான்.
என்னப்பா அது எல்லாமே என்ன பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஸ்டேஷன்ல எழுதி வச்சிருக்கியா? ஒரு ஆயிரம் ஏக்கர் காடு, ஒரு ஆயிரம் பவுன் போடுறேன்னு சொல்லு,
அவ்வளவுதானுங்க. இப்படி ஒரு சொல்லு சொன்னா பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சுங்க.
அதானே.
இந்த பாருங்க, விடிய விடிய உட்கார்ந்து பேசினாலும் என் தங்கச்சிக்கு இவ்வளவுதான் நான் சொல்ல மாட்டேன்.
வேற யார சொல்ல சொல்ற?
நீங்க சும்மா இருக்கீங்களா?
சரிப்பா.
நீங்க எதிர்பார்க்கறத விட அதிகமாவே செய்வோங்க. தொப்புள் கூடிய உறவுங்கிறது ஆம்பளைக்கு மட்டும் இல்லைங்க, பொம்பளைங்களுக்கும் சேர்த்துதான். அதனாலதான் அப்படி சொன்னேன்.
நீங்க சொல்றத பார்த்தா உங்க தங்கச்சி மேல வச்சிருக்க பாசத்துக்கு அளவே இல்லைன்னு தெரியுது. சரி, அப்ப நாங்க கேக்குறத கேட்கலாங்களா?
வேணுங்கிறத கேளுங்க.
ஐயா நீங்க கேளுங்க.
என்னதையா கேக்குறது? அவங்க எல்லாம் பேசுறத பார்த்தாலே எனக்கு பெருமையா இருக்கியா. சாதாரணமா இப்படி எல்லாம் யாரும் பேச மாட்டாங்க ஐயா. சரி, நான் கேக்குறத கேக்குறேன்.
நல்ல தாராளமா கேளுங்க.
உங்ககிட்ட இருக்கிற ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காடு, வீடு, வாச, நிலவுலாம் எல்லாத்தையும் உங்க தங்கச்சி பேர்ல எழுதி வச்சிருங்க. கேட்க சொன்னீங்க, கேட்ட. அப்புறம் கொடுக்கறதும் கொடுக்காதும் நீங்க உங்க தங்கச்சி மேல வச்சிருக்கிற பாசத்தை பொறுத்தது.
கட்டினா இந்த மாதிரி மாப்பிள்ளைய தான் கட்டணும்.
சரிங்க.